கரூரில் முப்பத்தி ஒன்பது பேர் உயிரிழப்பு. ஒட்டுமொத்த பழியையும் தூக்கி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் மீது போடப்பட்ட திமுக உண்மை தன்மை இன்னும் இரண்டு நாட்களில் வெளிவரும். தற்பொழுது திமுகவின் திட்டமிட்ட இந்த கொடூர செயலை அரசியலாக இவர்கள் பார்த்து வருகிறார்கள். நிச்சயம் இவர்களது பதவியையும் ஆட்சியையும் தக்க வைப்பதற்கு பொதுமக்களை பலிகடாக மாற்றியுள்ளார்கள் என்பதை நாம் ஆதாரத்துடன் பார்க்க போகிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் கடந்த இரண்டு வாரங்களாகவே பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகிறார். அவரை பார்ப்பதற்கு எத்தனை பேர் வருகிறார்கள் என்பது காவல்துறைக்கும் தமிழக அரசிற்கும் நன்றாகவே தெரியும். நேற்று கரூரில் நடைபெற்ற அந்த பிரச்சார கூட்டம் நெருக்கடியான இடம். இது முதலாவது தவறு. ஏற்கனவே பதினெண்டு இடங்கள் எங்களுக்கு இந்த இடமெல்லாம் தேவை என்று தமிழக வெற்றிக் கழகம் கூறியது. ஆனால் அதை தவிர்த்து அவர்கள் கொடுக்கக்கூடிய இடத்தில்தான் பிரச்சாரம் நடத்தக்கூடிய ஒரு இக்கட்டான சூழலும் ஏற்பட்டது. இரண்டாவதாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த பொழுதே மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இது ஏற்கனவே பல முறை நடைபெற்றதன் காரணமாக தவெகவின் நிர்வாகிகள் அங்கு ஜெனரேட்டரை தயார் நிலையில் வைத்திருந்தார்கள். ஆனால் அதையும் உடைக்கக்கூடிய நிலைமையும் அங்கு விஷக்கூலிகள் ஈடுபட்டார்கள் என்ற தகவலையும் நம்மால் பார்க்க முடிகிறது. மிக முக்கியமான ஒரு சந்தேகம்தான், விஜய் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த பொழுதே அங்கு ஆம்புலன்ஸ்கள் அதிக அளவில் சென்றதை பார்த்து எதற்காக இவ்வாறு அதிக அளவிலான ஆம்புலன்ஸ் வருகிறது, என்ன நடக்கிறது என்ற சந்தேகத்தின் குறியில் பேசியுள்ளார். அப்பொழுதும் அங்குள்ளவர்களின் நிலைமை என்னவென்று அங்கு யாருக்கும் தெரியவில்லை. திடீரென்று காவல்துறையினர் தடியடி நடத்தினர். அங்கு ஏற்பட்டுள்ள கூட்ட நெரிசல்தான் தலைகீழாகவே மாற்றிவிட்டது. அங்கு மூச்சு விடுவதற்கு சிரமம் ஏற்பட்டதாக நம்மால் பார்க்க முடிகிறது. திமுகவின் மீதுதான் குற்றம் இருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட தெரிவித்துள்ளார். மிக முக்கியமான சந்தேகமே, தவறு நடந்த அந்த ஒரு சில நிமிடங்களிலேயே முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் அரசு மருத்துவமனைக்கு சென்றுள்ளார். மேலும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் அவர்களும் சென்றுள்ளார். கண்ணீருடன் அங்கு நாடகத்தையும் அரங்கேற்றியுள்ளார் என்பதை பார்க்க முடிகிறது. உங்களது பதவியையும் ஆட்சியையும் தக்க வைப்பதற்கு பொதுமக்களை பலிகடாக மாற்றிவிட்டீர்கள் என்பது இதன் மூலமாகவே தெரிகிறது. ஒருவன் நல்லது செய்வதற்காக கட்சியை ஆரம்பித்து இன்னும் அது சிறு குழந்தைதான் என்பது கூட இந்த வளர்ந்த கட்சிகளுக்கு ஏன் தெரியவில்லை? அவ்வாறு திமுக விஜய் மீது பார்த்த பயமா என்பதை தான் நம்மால் இங்கு புரிந்து கொள்ள முடிகிறது. நிச்சயம் இதற்கு செந்தில் பாலாஜி தான் முழுமையான காரணம். அவரை கைது செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது.